அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே. அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே எனக்கருள் செய்ய எதிர் வருவாயே மலையரசனருமையிடும் சேயே. அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே எனக்கருள் செய்ய எதிர் வருவாயே மலையரசனருமையிடும் சேயே. மோகனம் செய்மாயே எவர்க்கும் தாயே அம்பா கிருபை தந்து ரக்ஷியம்பா. லோகநாயகி ஜெகதம்பா கிருபை தந்து ரக்ஷியம்பா. அம்பா அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே.
ஆட என்னடா
அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே எனக்கருள் செய்ய எதிர் வருவாயே மலையரசனருமையிடும் சேயே.
மறைச்சிட்டு இருக்காங்க.
அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே. அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே எனக்கருள் செய்ய எதிர் வருவாயே மலையரசனருமையிடும் சேயே. அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே எனக்கருள் செய்ய எதிர் வருவாயே மலையரசனருமையிடும் சேயே.
ஆ தெரியுது தெரியுது தெரியுது. இந்த பாருங்க ஆன்ட்டி, தெரியுறாங்க பாருங்க.
மோகனம் செய்மாயே எவர்க்கும் தாயே அம்பா கிருபை தந்து ரக்ஷியம்பா.
வீடியோ எடுத்துட்டு வீட்டுக்கு போய் பாருங்க.
லோகநாயகி ஜெகதம்பா கிருபை தந்து ரக்ஷியம்பா.
இதோ தெரியுறாங்க.
முடிச்சா?
அம்பா
ஆ, மணி 10 ஆனாலும் நீ போய் தான் மூடணும். அவன் நான் வேலை வாங்க மாட்டாங்க.
அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே.
போதுமா?
அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே எனக்கருள் செய்ய எதிர் வருவாயே மலையரசனருமையிடும் சேயே. அம்பவேயே பொருந்திய இரு தோள் பெருநீயே.